Edappadiயார் இன்றைக்கு கூட எழுச்சி பயணத்திலே சொல்றார், எனக்கு பின்னால் யாரோ ஒருவர் இந்த இடத்திற்கு வருவார், அவர் ஒரு admk தொண்டனாக இருப்பார் என்று தைரியமா சொல்ற அந்த டெமோக்ரஸி இருக்கு. சோ இந்த பார்ட்டியை அவங்க தேர்ந்தெடுத்து அவர்களும் அந்த சமுதாய பணியிலே தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். அரசியலிருந்து தள்ளி இருக்கக்கூடாது. குறிப்பாக அவர்களுடைய வாக்கு என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு ஆன்டி இன்குபன்சி நிறைய இருக்கு, திமுகவுக்கு எதிரான மனநிலை இருக்கிறது. அந்த எதிரான மனநிலையில் இருக்கிற வாக்குகள் எல்லாம் ஒரு அணியிலே வந்து விழுந்தால்தான் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அப்ப அது admk இருக்கணும். இன்னைக்கு நாம் தமிழரோ திரு விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்க கத்திக்கோ, இன்னைக்கு அவர்களுடைய திரைப்படத்தின் மீது இருக்கிற அந்த முகம், ஒரு நடிகராக அவர் மீது இருக்கிற அந்த அன்பின் காரணமாக அவர் வாக்குகளை வேறு பக்கம் சிதற விட்டால், ஏன்னா இந்த தேர்தல் 4 முனை தேர்தல், அப்ப அந்த வாக்குகள் சிதறுமே என்று சொன்னால் மீண்டும் அது திமுக போன்ற ஒரு தவறான ஆட்சிக்கு வழிவகுத்ததாக ஆகிவிடும். அதனால இன்று இருக்கிற இந்த அரசினுடைய எதிர்ப்பு வாக்குகள் அனைத்தும் அதிமுகவுக்கு ஒருங்கிணைப்பதற்கு இளைஞர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும்.